kambu idli, normal idli இல்லைங்க, கம்பு இட்லி. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக உள்ள ஃப்ளஃபியாக நல்லா வந்திருக்குன்னு. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவே சட்னி, தக்காளி சட்னி கடையலுங்க. அப்படி சாப்பிடும்போது சொர்க்கம். ஆஹா! வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன். இது கூடவே உளுந்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர், கம்பு கம்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் மூணு டம்ளர் எடுத்துக்கேன். நீங்கள் ரெண்டரை கூட சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா ஊற வச்சிட வேண்டியது தான். இது ஒரு நாலு மணி நேரம் போல் ஊறினதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கையை விட்டு கலந்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு கலந்துடலாம். கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி எட்டு மணி நேரம் கழித்து புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கலந்து வச்சதுக்கப்புறமா மாவு புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம இட்லி ஊற்ற ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ரொம்ப அடியிலிருந்து கிளறிட வேணாம். சும்மா இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டு விட்டுட்டா போதும். அவ்வளோதாங்க. நான் வேறு எந்த மாதிரியும் கலக்கல, இல்லைன்னா சாஃப்ட்னஸ் போயிடும். அந்த புளிச்சது நம்மளுக்கு வேணும். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி இட்லி சட்டி வச்சு நம்ம இட்லி ஊற்றிக்க போகிறோம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இட்லி நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு. இப்போ இட்லி எடுத்துகிட்டு ஒரு சூப்பரான ஒரு சட்னியும் நல்லா தக்காளி கடையல் கூடயும் செஞ்சோம்னா ஆஹா, செஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.